தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களை தேர்வு செய்ததில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது. இது குறித்து வழக்கு பதிவு செய்து அதன் நகலை எங்களுக்கு அனுப்புங்கள் என பொறுப்பு டிஜிபி வெங்கடராமனுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடிதம் எழுதியுள்ளனர். தேர்வு முடிவு தொடர்பான ரகசிய தகவல்கள் யாரால் யார் யாருக்கு முன்கூட்டியே கசியவிடப்பட்டன, லஞ்சம் கொடுத்த நபர்களுக்காக தேர்வு முடிவுகளை எப்படி மாற்றினர், இந்த ஊழலில் அண்ணா பல்கலை அதிகாரிகள் யார் யார் ஈடுபட்டனர், அவர்களின் பின்னணியில் இருந்தவர்கள் யார், எத்தனை பேரின் மதிப்பெண்கள் மாற்றப்பட்டன, தகுதியான திறமையான நபர்கள் எத்தனை பேர் நிராகரிக்கப்பட்டனர், ஊழலில் ஈடுபட்ட அரசு அதிகாரிகள் யார், இடைத்தரகர்களாக செயல்பட்ட நபர்கள் யார், அவர்கள் வாயிலாக வசூலிக்கப்பட்ட தொகை யாரிடம் வழங்கப்பட்டது என விசாரிக்க வேண்டும். இது குறித்து விசாரித்தது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அதன் நகலை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அப்போதுதான் எங்களால் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய முடியும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் 2538 அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்களை நியமித்ததில் பெரும் முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் ஒவ்வொரு பணிக்கும் ரூபாய் 35 லட்சம் வரை லஞ்சம் பெறப்பட்டதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும். இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்ததாக கூறப்படும் வேலைவாய்ப்பு ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. இந்த துறையில் 2538 அதிகாரிகள் மற்றும் பொறியாளர்களை நியமித்ததில் பெருமளவில் முறைகேடுகள் நடந்திருப்பதாகவும் ஒவ்வொரு பணிக்கும் ரூபாய் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை லஞ்சம் பெறப்பட்டதற்கான ஆதாரங்கள் சிக்கியிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு தமிழகத்தின் பல பகுதிகளில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இந்த சோதனையின் போதுதான் நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனங்களில் நடந்த ஊழல் குறித்த ஆவணங்கள் சிக்கியதாக அமலாக்கத்துறை தமிழக காவல்துறைக்கு எழுதிய கடிதத்தில் தெரிவித்திருப்பதாக நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த லஞ்ச பணம் ஹவாலா முறையில் பல இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் இதில் பல முக்கிய அரசியல்வாதிகளும் உயர் அதிகாரிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை கூறியுள்ளது. ஊழல் எப்படி செய்யப்பட்டது, இதில் மூளையாக செயல்பட்டவர்கள் யார் என்பது போன்ற விவரங்கள் அடங்கிய 232 பக்க ஆவணங்களையும் அமலாக்கத்துறை காவல்துறைக்கு அனுப்பியுள்ளது. ஒரு பணிக்கு அதிகபட்சமாக ரூபாய் 35 லட்சம் என்றால் 2538 பணிகளுக்கும் சேர்த்து ரூபாய் 888.30 கோடி அளவுக்கு ஊழல் நடைபெற்றிருக்க வாய்ப்புகள் உள்ளன. தமிழ்நாட்டில் 1.30 கோடி இளைஞர்கள் படித்துவிட்டு தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கு வேலை வழங்க திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆட்சிக்கு வந்தால் 5.5 லட்சம் பேருக்கு வேலை வழங்குவோம் என்று வாக்குறுதி அளித்திருந்த திமுக இன்னும் 50,000 பேருக்கு கூட நிரந்தர வேலை வழங்கவில்லை. மிக குறைந்த எண்ணிக்கையிலான பணி நியமனங்களில் கூட ரூபாய் 35 லட்சம் வரை லஞ்சம் வசூலிக்கப்படுகிறது என்றால் தமிழக ஆட்சியாளர்களுக்கு மனசாட்சி இல்லை என்றுதான் பொருள். தமிழக ஆட்சியாளர்கள் உத்தமர்களைப் போல வேடமணிந்து நாடகமாடிக் கொண்டிருக்கும் வேளையில் அவர்களின் ஒவ்வொரு அணுவிலும் அசைவிலும் ஊழல் நிறைந்திருக்கிறது. கடந்த 4.5 ஆண்டுகளில் ஊழல்களை தவிர அவர்கள் வேறு எதையும் செய்யவில்லை. மணல் கொள்ளை ஊழல், மது விற்பனை ஊழல், மின்சார கொள்முதல் ஊழல், கட்டுமான அனுமதி ஊழல், பேருந்து கொள்முதல் ஊழல் என எங்கும் எதிலும் ஊழல்கள் தான் நிரம்பியிருக்கின்றன. இவை அனைத்தையும் விட அரசு வேலைகளுக்கு லஞ்சம் வாங்குவதன் மூலம் திறமையுள்ள ஏழை இளைஞர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதை திமுக அரசு தடுத்திருக்கிறது. திமுக ஆட்சியாளர்களின் இந்த பாவத்திற்கு எக்காலத்திலும் மன்னிப்பு கிடையாது. நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனங்களில் நடைபெற்றுள்ள ஊழல்கள் தொடர்பாக அமலாக்கத்துறை அனுப்பியுள்ள ஆதாரங்களின் அடிப்படையில் தமிழக காவல்துறை உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதில் சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும். இந்த வழக்கை தமிழக காவல்துறை விசாரித்தால் நியாயம் கிடைக்காது என்பதால் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த பின்னர் தமிழகத்தை அதிர வைக்கும் இந்த பணி நியமன ஊழல் வழக்கை CBI விசாரணைக்கு அரசு மாற்ற வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.